நேற்று கூட தமிழக சட்டப்பேரவையில் பதிவு செய்து விட்டேன் ஆத்திரத்தின் வெளிப்பாடாக பல செய்திகளை பதிவு செய்து விட்டேன் அவர்கள் இருந்தார் இருபத்தி நான்கு மணி நேரம் தெரியாத என்னமோ ஒரு குஞ்சுகள் சொல்றாங்க அவெல்லாம் பேஸ்புக்ல நீ திமுகவுக்கு சொம்பு நீ உதயசூரின் சின்னத்துல நின்ன நீ உதயசூரிய சின்னத்துல நீணதால அந்த கட்சிக்கு அடிமன்னா எனக்கு கோபம் ரொம்ப வந்துச்சு எல்லாத்துக்கும் சேர்த்து பதில் சொல்ற மாதிரி சொன்ன முதலமைச்சர்கிட்ட திமுகவின் உதயசூரியன் சின்னமே என் முன்னோர்கள் கொடுத்த சின்னம் திமுக என்கிற சின்னமும் திமுக என்கிற கட்சிக்கும் என் முன்னோர்கள் பங்காற்றி இருக்கிறார்கள் அந்த சின்னத்தில் இன்றி இந்த குரலற்ற மக்களின் குரலாக என் சட்டமன்றத்தில் பேசுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டேன் குஞ்சுகள் கிட்ட இருந்து பதிலே இல்லாம அளவுக்கு நீங்க தமிழ்நாட்டுல சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது நான் வந்த உடனே சொன்னேன் இப்ப இளமாறன் அழைச்சி திருமுருகன் காந்தி அழைச்சி குழந்தை அரசன் அழைச்சி இங்கே குடும்பம் குடும்பம் உட்காந்துருக்கிறவங்க எங்கள் பேச்சை கேட்க உட்காந்து இல்லை தமிழ் இசையை கேட்க உட்காந்துருக்கிறாங்க அவர் இங்கே எல்லாரும் இருப்பை உறுதி செய்து அந்த தருணத்தில் எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க நான் பேசிட்டு அடுத்த வேலைக்கு போறேன்ன கண்டிப்பாக அவர் பேசிட்டு அவர் கலைஞரோடு விடைபெற்றார்னா இங்கே முன்வரிசையில் இருக்கிற தலைவர்களோடு அமர்ந்திருக்கிற தோழர்களும் தமிழ்நாடு விடுதலைப்படையின் தந்தை தோழர் புலவர் கலிய பெருமாவின் அன்பு மகன் சோழ நம்பியார் உள்ளிட்ட முன்வரிசை தலைவர்கள் தான் இருப்பார்கள் அதனால் இந்த வாய்ப்பு ஒரு எட்டு மணிக்கு நான் மிக முக்கியமான ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு பொங்கல் விழா எப்பயுமே நான் கிராமத்தில் நடத்துவன் செல்வன் அண்ணன் இறந்தார் என்ற செய்தி அறிந்ததோ அன்றையிலிருந்து வாழ்வில் விழாக்களும் கொண்டாட்டங்களும் இல்லை இருந்தாலும் இறுதி போருக்கு பிறகு முற்று அதிலிருந்து என்னை நான் விடுவித்துக் கொண்டேன் நான் பிறந்த என்னுடைய செம்மன் பூமியான முந்திரிக்காட்டு எப்படி புலிகளை நேசிக்கிற ஒருவனுக்கு தாய் கிராமமாக புலியூர் என்கிற என் கிராமத்தில் என் மக்களோடு நான் இருப்பேன் அந்த வகையில் இன்றைக்கு அருமை சகோதரர் என்னுடைய அன்புக்குரிய இளவேல் நம்முடைய தோழர் டைசன் அவர்களும் இளமாறன் அவர்களும் கண்டிப்பாக அண்ணா நீங்கள் தமிழ் தேசிய கூட்டணி நடத்துகின்ற விழாவில் பங்கேற்க வேண்டும் என்று சொன்னார்கள் அதற்காகவே நான் இங்கே காத்திருந்தேன் காத்திருந்த வேளையில் ஒரு நல்ல செய்தியும் தற்போது வந்திருக்கிறது சமீபகாலமாக ஏற்பட்ட சில முரண்களை குறித்து முற்றுப்புள்ளி வைப்பதற்கான அழைப்பு என்பது கருதுகிறேன் சரியா எட்டு மணிக்கு நான் ஒரு சந்திப்பிற்கு செல்ல வேண்டிய ஒரு சூழலின் காரணமாக இடைமறைத்து வாய்ப்பை கேட்டு இது தமிழர் திருவிழா மேல்முருகன் அவர்கள் தலைமையில் இங்கு மிக அற்புதமான பாடல் வழிகள் ஒழிக்கப்பட்டு வருகிறது எது தமிழ் இசை எது தமிழ்நாட்டின் கலை தமிழ்நாட்டின் கரகம் என்பதை எந்தவித ஒரு ஆபாசமும் இல்லாமல் இரண்டு சகோதரிகளும் பின்னே பொய்க்கால் குதிரையும் மயிலும் நம்முடைய உழவுக்கு உறுதுணையாக இருக்கிற மாட்டையும் உருவமாக கொண்டு இங்கு ஆடினார்கள் அல்லவா இதுதான் தமிழ்நாட்டின் உண்மையான பாரம்பரிய கரகாட்டத்தின் உடன் கூடிய இசை ஆனால் இன்னைக்கு சில கிராம ராசிகள் நிலச்சுவார்ந்தர்கள் நிலப்பண்ணையார்கள் பெருநிலக்கீழார்கள் வறுமையில் இருக்கின்ற தமிழர் பாரம்பரிய கலையை இன்னும் உயிர்ப்போடு வைத்திருக்கின்ற அந்த சகோதரிகளின் பாதி மார்புகளை காட்டுவது போலவும் இடைகள் தெரிவது போலவும் காட்சியாக்கி அதிலே இவர்கள் எல்லாம் பெரிய ரிசர்வ் பேங்கர் கவர்னர் பெற்றெடுத்த பிள்ளை சம்பாதித்திருக்கிற நூறு ரூபாய் நோட்டு ஐம்பது ரூபா நோட்டை போய் மார்ல குத்துறது கேவலமான அங்க ஆட வைப்பது என்கிற ஒரு பண்பாட்டுச் சிறைவை நோக்கி இன்றைக்கு கரகாட்டம் என்கிற பேரையிலே ஒரு கலியாட்டம் நடத்தி கொண்டிருக்கிற அதற்கு இடையில் உண்மையான தமிழ் தேசியர்கள் ஒன்று கூடி இருக்கிற உண்மையான தந்தை பெரியாரின் பேரன்கள் ஒன்று கூடியிருக்கிற இந்த மேடையிலும் அந்த கரகாட்டம் இங்கு நடத்தப்படுகிறது அந்த ரெண்டு பிள்ளை செல்வங்களும் நம்முடைய சகோதரிய தான் இருப்பாங்க அவங்க அந்த உடலை முழுவதும் அற்புதமாக கவர் பண்ணி பின் பண்ணி இது இதற்கு நான் வணங்குகிறேன் இது போன்ற ஆட்டங்கள் இது போன்ற மேடைகள் தான் நாம் ஏற்பாடு செய்யணும் ஆனால் இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர் சேர்மன் எம்எல்ஏ எம்பி அந்த கட்சி ஆளுற கட்சி மந்திரி வர நிகழ்ச்சி எல்லா நிகழ்ச்சியிலும் கூட்டம் சேர்க்கறதுக்கு எந்த பாட்டு போடுறாங்கன்னு நான் விமர்சனம் உள்ள போகலை இப்போ இன்னொன்னு புதுசாக ஒன்று வந்திருக்கு அது என்னன்ன அது அது சூட்டப்பட்ட பேரையே சொல்ற கோச்சிக்காரிங்க அதுக்கு பேரு ஹாப்பி ஸ்ட்ரீட் அந்த ஒரு மக்கள் தங்களுக்கு இருக்கிற ஒரு மன அழுத்தங்களை போக்கிக் கொள்வதற்கு விழாக்கள் இசைகள் பண்பாட்டு நிகழ்வுகள் கலாச்சாரத்தை கொண்டு வந்து திணித்து பல்லாயிரக்கணக்கான பேர் கூடி நின்று குத்தாட்டம் போட விட்டு அந்தல பெண் பிள்ளைகளை சீண்டுகிற ஒரு அநியாய அக்கிரம நிகழ்வுகள் நடக்குது இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் பல இடங்களில் நடந்தது இதைத்தான் தமிழகத்தின் முதல்வர் அவருடைய கவனத்திற்கு சட்டமன்ற தீர்மானமாக சட்டமன்றத்தின் கவன ஈர்ப்பாக கொடுத்து ஒரு வார காலம் தொடர்ந்து நான் சொன்னேன் இங்கே இருக்கிற எல்லா தலைவர்களும் தூக்கு தண்டனைக்கு எதிரானவர்கள் நான் என் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இருக்கிற தலைமைகளோடு கூட நான் ஒப்புதல் பெறாமல் ஒரு வேண்டுகோளை முதலமைச்சர் நான் வைத்த மூணு வயசு குழந்தை ஆறு வயசு குழந்தை எண்பது வயசு பாட்டி வரையிலும் விடாமல் மிக மோசமான ஒரு சமூக பண்பாட்டு சிறைவுக்கு சென்று கொண்டிருக்கிறது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இதற்கு ஒரு முட்டுக்கட்டை போட வேண்டும் என்று சொன்னால் இது போன்று தவறு செய்கின்ற அந்த மனித மிருகங்களுக்கு கண்டிப்பாக தூக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அதற்குரிய சட்டம் இந்த சட்டமன்றத்தில் இயற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தேன் அதற்காக முதலமைச்சரை சந்தித்தேன் காவல்துறை சட்ட ஒழுங்கு டிஜிபி உள்ளிட்ட உயரதிகாரிகளை சந்தித்தேன் என் கோரிக்கை ஏற்கப்பட்டு நேற்றைய முன்தினம் தமிழ்நாட்டின் வரலாற்றில் இது போன்ற தவறுகளை செய்கின்ற நம்முடைய தாயை நம்முடைய சகோதரியை நம்முடைய பிள்ளைகளை இவ்வளவு மோசமாக கீர்த்தனமாக தன் இச்சைக்கு பயன்படுத்திக் கொள்ளுகின்ற இந்த மனித சமூகத்தில் வாழ்வதற்கு லாய்க்கு அற்ற காட்டு மராண்டிகளை அவர்கள் சாகின்ற வரையில் தூக்கில் இடுகின்ற தூக்கு தண்டனையை தமிழக முதலமைச்சரும் தமிழக சட்டமன்றமும் கொண்டு வந்திருக்கிறது பேரறிவாளின் உள்ளிட்ட ஏழு விடுதலைக்கும் மூவருடைய தூக்கை ரத்து செய்வதற்குமாக களமாடிய களப் போராளிகள் தான் இந்த மேடையின் முன் அமர்ந்திருக்கிறார்கள் வருகின்றிருக்கின்ற எண்ணற்ற தோழர்களின் பெயர்களை இயக்கங்களின் தோழர்களின் பெயரை என்னால் சொல்ல முடியவில்லை ஆனால் இந்த மேடையும் இந்த மேடையின் முன் அமர்ந்திருக்கின்ற இந்த சிறு கூட்டமும் இந்த நாட்டில் எங்கு அநியாயம் அக்கிரமங்கள் நடந்தாலும் அது விவசாயிகளுக்காக இருக்கலாம் தொழிலாளர்களுக்காக இருக்கலாம் மாணவர்களுக்காக இருக்கலாம் மீனவர்களுக்காக இருக்கலாம் இந்த மண்ணில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களில் எவருக்கு வேண்டுமானாலும் பிரச்சனை ஏற்பட்டால் அதற்காக தனக்கு இருக்கிற ஒரு சிறு கூட்டத்தோடு நாட்டை ஆளுகின்ற ஒன்றிய மாநில அரசுகளின் கதவுகளை ஓங்கி தட்டுகிற ஒரு மாசற்ற மனித உரிமை போராளிகளை உள்ளடக்கிய கூட்டமைப்பு தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழர் வாழ்வுரிமை கருத்து இருந்தாலும் கூட இன்னைக்கு முடிவு கொண்டு வரணும்னு நம்முடைய தமிழக அரசு சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் நான் வரவேற்கிறேன் அதே நேரத்தில் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இன்னைக்கு நிறைய தமிழ்நாட்டில் அந்த ஹேப்பி ஸ்டீட்ல நீங்க ஒரு ஆய்வு பண்ணுங்க நான் ஒரு ஆய்வு பண்ணி தானே சொல்றேன் தொண்ணூறு சதவீதம் அல்லது தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலே வட இருந்து வந்த கார்ப்பரேட் பெரும் நிறுவனங்கள் அவர்தன் குடும்பத்தோடு வாழ்கிற பெரும் முதலாளிகள் அவன் தான் அவங்க தான் வருதாங்க எந்தெந்த ட்ரெஸ் போட்டு வராங்கன்னு உங்களுக்கு தெரியும் இங்கு பெரியாரின் பேத்திகள் இருப்பீர்கள் ஆடை சுதந்திரத்தை குறித்து நான் பேசவில்லை ஆனால் அறுவருக்கு ஆடையை நான் எதிர்க்கிறேன் கண்டிக்கிறேன் அப்படி ஒரு ஆர்த்தம் பாட்டம் கொண்டாட்டம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உடனே அரசு நோக்கி கேள்விகள் உடனே காவல்துறை சரியில்லை அரசாங்கம் சரியில்லை என்கிற மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இந்த மண்ணில் ஏற்படுகிறது அதற்காக அதையும் அரசு மறுபரிசீலை செய்ய வேண்டும் அப்ப அந்த மேடைகள்ல எதை பாடணும் இங்க வந்து நம்முடைய பிள்ளை செல்வங்கள் இங்க சிலம்பாட்டம் ஆடினாங்க சுருள் சுத்தினாங்க கத்தி சண்டை போட்டாங்க எத்தனையோ தமிழுடைய பாரம்பரிய வீரக்கலைகள் கலைகள் இருக்கிறது விளையாட்டு கலைகள் இருக்கிறது இசை இருக்கிறது எங்கள் வேல்முருகனை போன்று நம்முடைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்த சின்னப்பனுடைய அந்த கணீர் குரல் இருக்கிறது இந்த இரண்டு தமிழ் சமூகத்தின் தமிழர் கலைகளுக்கான தமிழர் பண்பாட்டுக்கான ஒரு அடையாளம் அடையாள முகங்களாக இந்த மண்ணில் அறிமுகம் செய்த அண்ணன் பாவலர் அறிவுமதி அவர்களை நான் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறேன் அவரும் என் மாவட்டத்துக்கு சொந்தக்காரர் ரெண்டு வேல்முருகனை அறிமுகப்படுத்ததும் எங்கள் எங்கள் அண்ணன் அறிவுமதி நம்முடைய சின்ன பொண்ணையும் அறிமுகப்படுத்தியது நம்ம அண்ணன் அறிவுமதி இருவரையும் திரையசைக்கு அறிமுகப்படுத்தி இன்றைக்கு நானும் வேல்முருகனும் எங்கேயாச்சும் வெளிநாடுகள்ல ஒன்னா இருந்தா நம்மள ஒரு பையன் சேர்த்த மாட்டான் ஒட்டுமொத்த கூட்டம் அந்த வேல்முருகன் கிட்ட தான் இருக்கும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தமிழ் இசை கலைஞனை ஒரு மிகச்சிறந்த தமிழ் இசை பாடகனை ஒரு மிகச்சிறந்த இந்த மண்ணின் பிரச்சனைகளை குறித்து வழியோடு அந்த நேரத்தில் பாட்டு எழுதி அந்த நேரத்தில் பாட சொல்கின்ற போதும் தனக்கே உரிய பாரு இப்ப நான் இங்க வன்னியர் செல்லாம் கூட உட்கா எல்லாரும் உட்கார்ந்தாங்க அவர் எந்த பாட்டு பண்ணாலும் என்ன இல்லாம என் ரெண்டு கால தாளம் போடுது என் ரெண்டு கையும் துணையில தட்டுறது இதுதான் மக்கள் இசை இதான் தமிழ் இசை அந்த இசையை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கின்ற என் மண்ணின் சொந்தக்காரர் என் அருமை சகோதரன் வேல்முருகன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே குடும்பம் குடும்பமாக பல தமிழ் இசை தமிழ் பொங்கல் அதெல்லாம் ஒண்ணு இங்கே விரைவான உலகத்தில் போகின்ற இந்த சூழலிலும் இந்த சென்னை போன்ற இந்த மாநகரத்தில் இங்கே நூற்றுக்கணக்கான உறவுகள் குழந்தைகளோடு குடும்பம் குடும்பமாக இட இஸ்லாமியர்கள் தொடங்கி அனைத்து என் தமிழ் சமூகத்தின் உறவுகளும் அமர்ந்து இந்த பொங்கல் விழாவிலே பங்கேற்பதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் ஆக இங்கு அரசியல் ரீதியாக ஒரு செய்தி அது என்ன அப்படின்னா இந்த மேடையில் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் காரல் மார்க்ஸ் என் தமிழ தேசிய தலைவன் பிரபாகரன் இவர்கள் எல்லாத்துக்கும் தாயுமானவன் ஐயன் திருவள்ளுவர் இவர்களை தவிர்த்து இந்த மண்ணில் அரசியல் செய்ய நினைத்தவர்கள் நிச்சயமாக நாளை பிறக்கின்ற பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கிற எங்கள் தமிழர்தம் ஆண்டில் மிக மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் ஒரு தமிழ்ச் சமூகத்தின் அரசியல் புரட்சி ஏற்படுகிறது தமிழ் தேசிய கூட்டணி ஒரு சின்ன வேண்டுகோள் தமிழ் தேசிய கூட்டணி வைத்திருக்கிற நீங்கள் திருவள்ளுவருக்கும் போட்டீங்க புரட்சியாளரும் போட்டீங்க ஐயா பெரியார உங்க இதயத்தில் வச்சிருக்கிறீங்க தமிழ் தேசியம் அப்படி என்று சொன்னாலே இங்க மிகச்சிறிய ரெண்டு பெரும் ஆளுமைகளை நாம் இளையோருக்கு கொண்டு போய் சேர்க்கின்றோம் அது ஒன்று புலவர் கல்லியை பெருமாள் இன்னொன்று பாவனரையர் ஐயா பெருஞ்சு தரனார் இந்த ஆளுமைகளையும் நீங்கள் நாளைய இளைய முறை மனங்களை விதைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் முன்வைத்து நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் நான் கூட திருமுருகன் காந்தி தோர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன் நீங்க சும்மா மே பதினேழு ஏற்கனவே ஓட்டு அரசியலுக்கு வரமாட்டேன்னு இயக்க எல்லாம் பண்ணாதீங்க அதெல்லாம் பெரியாரோட முடிஞ்சு போச்சு தமிழரசனோட முடிஞ்சு போச்சு கோயிலனோட முடிஞ்சு போச்சு நீங்கள் தேர்தல் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை தமிழ்நாட்டில் லஞ்சம் இருக்கக்கூடாது ஊழல் ஒழிக்க கூடாது குடும்ப அரசியல் வரக்கூடாதுன்னு நீங்க வெளியிலே இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி நடக்கும் ஆக உங்களுக்கு பின்னாடி ஒரு படித்த ஒரு கூட்டம் இருக்கா தனியார் சன்னுக்கு பின்னாடி ஒரு சின்ன தமிழ் தேசிய கூட்டம் இருக்கா இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இஸ்லாமிய அமைப்புகளில் பாபா என்கிற அந்த மகத்தான போராளிக்கும் பிறகு ஒரு இஸ்லாமிய அமைப்பின் தலைவன் என் தலைவன் பிரபாகரன் என்று சொல்லி பல்வேறு அடக்குமுறை சட்டங்களை எதிர்கொண்டு நான் இருந்த இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளங்கணி தலைவராக இருந்து விடுதலை புலிகளுக்கான எல்லா உதவிகளும் செய்து வழக்குகளை சந்தித்த ஒரு இஸ்லாமியன் இன்றைக்கு கே எம் ஷரீப் என்கிற அந்த மகத்தான ஒரு இளைய தலைமுறையின் தலைவன் என்ன சமூக அங்கீகாரம் கொடுத்திருக்கு எண்ணி பார்க்கணும் நாங்க ரெண்டு பேரும் ஒரே கால அவர் இளைஞணி தலைவர் நான் இளைஞணி மாநில செயலாளர் இவர் இந்த பறவைக்கு வருபதற்கு பசுபதி பாண்டியன் தலைவர் நான் செயலாளர் சான் பாண்டியன் தலைவர் நான் செரிப்பெல்லாம் அந்த இளைஞணி பொறுப்பாளர்கள் இன்றைக்கு நான் மூணாவது முறை எம்எல்ஏ ஆகிட்டேன் எனக்கு நிகரா இல்லை என்னை விட ஒருபடி மேலே கூட தமிழ் தேசிய களத்திற்காக வழக்குகளை சந்தித்த சரிப்பு இந்த நாட்டுடைய மக்களுடைய மனங்களில் கண்டு போய் சேர்க்காத இன்னும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட நீங்க பார்க்கணும் புலிகளுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க யாரோ பேசி பேசியிருக்கிறான் எங்க வண்ணிய அரசு கடல் வழியாக புலிகளுக்கு தேவையான உதவிகளை செய்து இன்னமும் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் இந்திய நாட்டுடைய ஐபில இருந்து ஆர்ஏ டபுள் இருந்து தமிழ்நாட்டில் ஐஎஸ்ல இருந்து அட்டாச்மெண்ட்ல இருந்து கியூ பிராஞ்சில இருந்து எல்லாருக்கும் வன்னிய அரசு யாருன்னு தெரியும் ஆனா பாவம் அவருக்கு குறைந்த வாக்குல தோத்துட்டார் இப்போ அவரு சமது நாங்க எல்லாம் ஒரு டீம் ஆயிருந்தோம்னா என்ன நடந்திருக்கும் நம்ம சமதுக்கு தெரியும் ஒத்த ஆளா ஒரு வாரமா சட்டமன்றத்துல தமிழகத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நிதி விசாரணை வேண்டும் என்று ஒரு தீர்மானம் என்னை ஆதரித்து பேசுவதற்கு என் வன்னியரசோ தனியரசோ ஷரீப்போ திருமுருகன் காந்தியோ குழந்தை அரசனோ நம்முடைய நாகை திருவள்ளுவனோ என் கூட இல்ல இருந்திருந்தா கட்சி தலைமை கொறடா உத்தரவு எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு அண்ணன் வேல்முருகன் கருத்தை நான் ஆதரிக்கிறேன் என்று சொல்லியிருப்பார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த கூட்டத்தொடரே அதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியிருப்பார் சட்டமன்றத்தில் பேசினேன் சமது சாட்சியாக இருக்கிறேன்

கோட்டரசில் உள்ள வரல ஆனால் நம்ம நினைச்சது இன்னைக்கு சாதிக்க முடியல இந்த மண்ணுக்காக களத்தில் நிற்கிற எங்கள் குமரனை காவல்துறை ஏதோ தீவிரவாதியை தேடுற மாதிரி தேடுறான் சின்ன பக்கத்து விட்டு சண்டைக்கு இதுக்கெல்லாம் முட்டுக்கட்டை எது இருக்கு அரசு அதிகாரம் இருக்கு நினைச்சா குண்டாசு போட்டு என்ஐசிய போட்டு இன்னைக்கு நான் சொல்ற பெருமையா இத்தனை அமைப்புகள் சார்ந்த விடயங்களிலும் காவல்துறையிலிருந்து ஆட்சியாளர் வரை அவர்களின் கதவுகளை தட்டுவனாக ஒற்றையாளாக வேல்முருகன் இருக்கிறான் கவலைப்படாதீர்கள் என்று சொல்ல வெற்றி அடைய முடிகிறதா சில விடயங்களில் அல்லது சேவன் அவர்களோ வேல்முருகனுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்த சப்ஜெக்ட் அவங்களால பேச முடியுது காரணம் நாங்க கூட்டணி தர்மம் அதற்காக அதே கூட்டணியில் நின்று அவர்கள் சின்னத்தில் நின்று நேற்று கூட தமிழக சட்டப்பேரவையில் பதிவு செய்து விட்டேன் ஆத்திரத்தின் வெளிப்பாடாக பல செய்திகளை பதிவு செய்து விட்டேன் அவர்கள் இருந்தார் இருபத்தி நான்கு மணி நேரம் எல்லாம் விதியம் தெரியாத என்னமோ ஒரு குஞ்சிகள் அவஸ்புக்ல நீ திமுகவுக்கு சொம்பு நீ உதயசூரிய சின்னத்துல நின்ன நீ உதயசூரிய சின்னத்துல நின்னதால அந்த கட்சிக்கு அடிமண்ணா எனக்கு கோபம் ரொம்ப வந்துச்சு எல்லாத்துக்கும் சேர்த்து பதில் சொல்ற மாதிரி சொன்ன முதலமைச்சர்கிட்ட திமுகவின் உதயசூரியன் சின்னமே என் முன்னோர்கள் கொடுத்த சின்னம் திமுக என்கிற சின்னமும் திமுக என்கிற கட்சிக்கும் என் முன்னோர்கள் பங்காற்றி இருக்கிறார்கள் அந்த சின்னத்தில் இன்றி இந்த குரலற்ற மக்களின் குரலாக நான் சட்டமன்றத்தில் பேசுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டேன் குஞ்சுகள் கிட்ட இருந்து பதிலே இல்லாம அளவுக்கு நீங்க தமிழ்நாட்டுல சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது அதற்காக சொல்றேன் நாம் இந்த மண்ணில் ஒரு அரசியல் ரீதியான ஒரு மாபெரும் தமிழ் தேசிய கூட்டம் கட்டமைப்பை உருவாக்கி நாம் இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு நேரடியாக வர முடியவில்லை என்றாலும் வருகின்ற மக்கள் செல்வாக்கு பெற்ற மாபெரும் திராவிட இயக்கத்தின் அரசியல் கட்சிகளோடு இணைந்து இந்த மண்ணுக்கான இந்த மக்களுக்கான இந்த இனத்திற்கான இந்த மொழிக்கான தமிழ் ஈழ விடுதலைக்கான தமிழ் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணையும் பொது வாக்கெடுப்பையும் வென்றெடுப்பதற்கான அரசியலை செய்வோம் அதற்கு அணி சேர்வோம் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்